மீனராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க மீனம் அப்படின்னாவே எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அட இவங்கள்லாம் என்ன பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு இலக்காரத்தோடு தான் எல்லாருமே இருக்காங்க ஆனா பாக்குறதுக்கு சாதுவாக இருந்தாலும் இவங்கள மாதிரி மன உறுதி யாருக்குமே இருக்காது குறி விலகாத அம்பை போல குறிக்கோள் தவறாத மீனராசி அதே போல கள்ளம் கபடம் இல்லாத வெள்ளை உள்ளம் கொண்டவங்க எந்த ஒரு சூதுவாதும் தெரியாது பொய் பித்தலாட்டம் பேசத் தெரியாது இதனாலேயே இது நாள் வரைக்கும் நம்முடைய வாழ்க்கைங்கிறது போராட்டமா இருக்கு சொல்ல திடீர்னு நமக்கே தெரியாது நம்முடைய வாழ்க்கையில பல பேர் விளையாடிட்டு இருப்பாங்க பின்னாடி முதுகுல குத்திருப்பாங்க தலை பெரிய பாரத்தை வச்சிருப்பாங்க ஏன்னா இந்த யுகத்துல வாழ்றதுக்கு மீன ராசிக்கு தகுதி இல்ல போல ஏன்னா இந்த கழுயுகம் என்னவா இருக்கு பொய் பித்தலாட்டம் பண்றவங்களுக்கு மட்டும்தான் நல்ல சிறப்பான வாழ்க்கை அமையுது அவங்க நல்லா இருக்காங்க உண்மை நியாயம் தர்மம் படி நடக்கணும் மற்றவங்களுக்கு வந்து நம்ம துரோகம் பண்ணக்கூடாது வாழ்க்கையை கெடுக்க கூடாது துன்பம் கொடுக்க கூடாது இப்ப வரைக்குமே சங்கடத்துக்குள்ளேயே போயிட்டு இருக்கு நிறைய தியாகம் பண்றது இந்த மீனராசி தான் இவங்க அழுகையும் இவங்களுடைய குமுறலும் வந்து மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்கிறதுனால இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஓகே நம்ம வந்து மற்றவங்களுக்கு முன்னாடி கொஞ்சம் அப்படி இருக்கும் நினைக்கிறாங்க அதாவது நல்லா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறோம் நினைக்கிறீங்க நீங்க அப்படி இருக்கிறதுனால அவங்க என்ன நினைக்கிறாங்கனாக்கா ஓ நீ நல்லா இருக்கிய அப்படிங்கிற மாதிரி உங்களை இன்னும் எந்த அளவுக்கு அடிபாதாளத்துக்கு இழுத்துட்டு போய் விடணுமோ அப்படி வேலையை பார்த்துட்டு இருக்காங்க நீங்க ஒரு நாள் சிரிச்சிட்டா போதும் அதுக்கு பல நாள் வேலை பார்த்து அந்த சிரிப்பை எப்படியாவது அடக்கிடணும் நிரந்தரமா உங்க கண்கள வந்து கண்ணீர் மட்டுமே வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அதற்கெல்லாம் இடம் கொடுக்க மாட்டோம் யார் என்ன வேணா பண்ண பண்ணட்டும் ஏன் தெய்வமே இறங்கி வந்து நமக்கு சோதனைகள் கொடுத்தாலும் அதை தாண்டி போறதுக்கு மன உறுதியோடு போராடிட்டு தான் இருக்கீங்க இது எல்லாத்துக்கும் மேல சமுதாயத்துல தனக்குன்னு ஒரு முத்திரையை பதிக்கக்கூடியவங்க தான் மீனராசிக்காரங்க யார் என்ன வேணா பண்ணட்டும் சூழ்நிலை எந்த அளவுக்கு நமக்கு மோசமா இருந்தாலும் பரவாயில்ல ஆனா மீனத்திற்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு என்ன தெரியுமா எக்காரணத்தை கொண்டும் தன்னுடைய வழியிலிருந்து பாதை மாறாதவங்க உண்மையா இருப்பாங்க இவங்க எதிரிகளாகவே இருந்தாலும் சரிங்க அவங்க மனசாட்சிக்கு தெரியும் இவன் வந்து நேர்மையானவன் உண்மையானவன் என்னதான் வெளியில வந்து பார்த்தீங்கனாக்க நம்மளை பத்தின தவறான அவதூறான விஷயங்களை பரப்பிக்கிட்டு நம்மளை வந்து கேவலமா பேசிக்கிட்டு ஒதுக்க வச்சு எப்படி பேசினாலும் சரி அவங்களுடைய மனசாட்சிக்கு மீனராசி எப்படின்னு தெரியும் இல்லையா அது தெரிஞ்சும் போதுண்டா அப்படிங்கிற மாதிரி தான் மீனம் இப்ப வரைக்கும் வாழ்க்கையை ஓடிட்டு இருக்காங்க யாருக்குமே அடிபணிய முடியாது உண்மையா நீ இருந்தினா உறவாடு உண்மை இல்லைனா ஒதுங்கி போயிடு இதுதான் மீனத்துடைய ஒரே வார்த்தைங்க இது எல்லாத்துக்கும் மேலேங்க நம்பிக்கைங்கிறது இவங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுமா பயங்கரமான நம்பிக்கை வச்சிருப்பாங்க ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டாங்கன்னா அந்த உடும்பு புடின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி அது எவ்வளவு கஷ்டம் வேணா இருக்கட்டும் ஆனா அந்த உடும்பு தான் அவங்களுக்கு வந்து உன்னதமான உயர்வை கொடுக்கும் நம்பிக்கையோடு இருந்தோம்னா சரிங்க அந்த மலையையும் நம்ம காலுக்கு கீழே நினைப்பாங்க இப்ப அது மேலே மேல இருக்கா நாங்க போய் நின்னா அது என் காலுக்கு கீழே இதுதான் இவங்க என்னங்க உயர்வான எண்ணங்களை கொண்டவங்க உயர்வான இலக்குகளை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை நோக்கி பயணம் பண்ணக்கூடியவங்க இப்பேற்பட்ட உயர்ந்த குணநலர்கள் கொண்ட மீனராசிக்கு தலைப்ப பார்த்திருப்பீங்க ஒரு உறவால உங்க வாழ்க்கையே மாறப்போகுது மீனராசிக்காரங்களே எழுதி வச்சுக்கோங்க மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து இதெல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது யாருமா அந்த உறவு ஆல்ரெடி இருக்கிற உறவை எங்களுக்கு வேற லெவலில் செஞ்சு வச்சிருக்காங்க அவங்க செஞ்சதவே இன்னும் என்னால் மறக்க முடியல மன்னிக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் பயப்படாதீங்க இந்த உறவுங்கிறது கட்டாயம் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் உங்க கையை பிடிச்சிக்கிட்டு நான் இருக்கேன்னு சொல்லும் அன்பு கொடுக்கும் ஆதரவை கொடுக்கும் அரவணைச்சு உங்களை வந்து தூக்கி பிடிக்கும் யாருன்னா நவ கிரகங்கள்லையே மங்களகரமான கிரகம்னு பெயர் எடுத்த குரு பகவானுடைய அமைப்புங்க அதாவது நவ கிரகங்களில் எட்டு கிரகங்கள் உங்களுக்கு பாதகமாக இருந்தாலும் இவர் ஒருத்தர் போதும் உங்களை பாதுகாத்து எட்டு திக்கில் இருந்து எட்டு கிரகங்கள் வெவ்வேறு மாதிரி உங்களுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்த தயாரா இருந்தாலும் கூட சரி இந்தியா எப்படி பாகிஸ்தானுடைய தாக்கத்தில் வந்து இருந்து முறியடிக்குதோ அதே போலதான் இவர் ஒருத்தர் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்து வரக்கூடிய எல்லா ஒட்டுமொத்த பாதிப்பையும் சரி செஞ்சு கொடுக்குறாருங்க அவங்க வீசக்கூடிய குண்டுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து பூமழையா பொழியும் அவங்க வீசக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே உங்களுக்கு பொன்மழையா பொழியும் பணம் சேர்க்கை இருக்கும் நல்ல வளர்ச்சி இருக்கும் என்னெல்லாம் இதுவரைக்கும் கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாமே நல்ல நல்ல வகையில மாற போகுது உங்க கண்ணீருக்கு எல்லாமே பதில் கொடுக்கிற மாதிரி குரு பகவான் உங்களுக்கு அமர்ந்திருக்காருங்க அவர் என்ன மாதிரியான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போறார் அப்படின்னா பாதுகாப்ப கொடுக்கிறார் பண வரவை கொடுக்கிறார் பார்க்கலாமா தெளிவாக பார்த்துக்கலாங்க அதுக்கு என்னமா எட்டு கிரகங்களை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு குரு என்ன அவ்வளவு பெரிய ஆளா அப்படின்னு யோசிப்போம் இல்லையா அது இல்லாம நல்லவங்களால நம்மெல்லாம் பாதுகாக்க முடியுமான்னு யோசிப்போம் இல்லையா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க ஆதி அம்சங்களாக படைத்தார் அப்போ பிரம்மதேவர் என்ன பண்ணார்னாக்கா தன்னுடைய படைப்பு தொழிலுக்கு உதவி புரிய சப்தம ரிஷிகளை உருவாக்கினார் அந்த ஏழு ரிஷிகள் மூலம் மனித குலமும் உருவாச்சு அசுர குலமும் உருவாச்சு அந்த ஏழு ரிஷிகள்ல ஆங்கு ரிஷ முனிவருடைய மகன் தாம் பிரகஸ்பதின்னு சொல்லக்கூடிய வியாழ பகவான் ஜோதிட சாஸ்திரம் என்ற அமைப்பையும் பெருமையும் கொண்ட ஒரே கிரகம் இவர் குரு பகவான வரைக்கும் தேவர்களுக்கு எல்லாமே தலைவர் நம்முடைய வாழ்க்கையில ரெண்டு முக்கியமான விஷயங்கள் வந்து இவர் தாங்க கொடுப்பாரு இவருடைய அருள் இல்லாட்டி இவர் கொடுக்கக்கூடிய அந்த இரண்டு விஷயங்கள் இல்லாட்டி நம்முடைய வாழ்க்கைங்கிறது அப்படி ஸ்தம்பிச்சு போயிருங்க அப்படி என்னமா தனம் சொல்லக்கூடிய பணம் பெரிய ரோல் நம்முடைய வாழ்க்கையில் அதாவது சிரிக்கிறதும் அழுகிறது முடிவு பண்றது இதுவாதா இருக்கு அதே போல இரண்டாவது புத் புத்திர சம்பந்தம்னு சொல்லக்கூடிய குழந்தை செல்வம் நம்ம அந்த மண்ல வாழ்ந்தோமா வீழ்ந்தோமாங்கிறத சொல்றது நமக்கான ஒரு உயிர் சரியா இந்த இரண்டையுமே அழிக்கக்கூடிய சர்வ வல்லமை பெற்ற ஒரே கிரகம் குரு இவர் இந்த ரெண்டு மட்டும் தான் கொடுப்பாரா இவர் இவ்வளவுதானா அப்படின்னு யோசிச்சீங்கன்னா அது மட்டும் கிடையாதுங்க ஞானம் கூர்ந்த மதிநுட்பம் மந்திரி யோகம் நிதித்துறை நீதித்துறை வங்கி கல்வி வேத உபதேசம் இது எல்லாமே குருவுடைய அதிக உட்பட்டதுதான் இதனுடைய அருள் இருந்துட்டா போதுங்க இந்த துறைகள் எல்லாத்துலயுமே நீங்க பிரகாசிக்க முடியும் இது எல்லாத்துக்கும் மேல மனிதர்களுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா திருமணம் திருமணம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமானது சோ ஒருத்தனுக்கு வந்து திருமணம் தடைபடுது குழந்தை பாக்கியம் தடைபடுது அப்படின்னா எங்கிட்ட எங்களை மாதிரி ஜோதிடர்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து தூக்கிட்டு வராருங்க அம்மா என்ன தெரியல முடியற மாதிரி இருக்கு சரியான வரன் அமைய மாட்டேங்குது எல்லாமே தடைபட்டுக்கிட்டே போகுதுன்னு சொன்னா நாங்க அவருடைய ஜாதகத்தை வாங்கி பார்க்க கூடிய முதல் விஷயம் என்ன தெரியுங்களா குரு எங்க இருக்கிறார் இவருடைய பார்வைக்கான பலன் எங்கெங்க மறைஞ்சிருக்கு ஏன் இவர் இந்த இடத்துல இருந்துமே ஏன் தடைபடுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதற்கான பலன்களையும் பரிகாரங்களையும் சொல்லி அனுப்புவாங்க சரிங்களா ஸோ இவர் எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில முக்கியம் இப்ப இவருடைய வலிமை புரிஞ்சிருச்சு அப்ப இவருடைய பாதுகாப்பு நமக்கு எந்த அளவுக்கு மற்ற கிரகங்களில் இருந்து பந்தாட போகுதுங்கிறத தெளிவா பார்த்துட்டோங்க ஸோ இந்த குருவுடைய அருள் இருந்தா நீங்க திருவருள் பெற முடியும் திருவோட தாங்கிட்டு இருந்தாலும் சரி தெருவோட போயிருந்தாலும் சரிங்க நீங்க கோட்டைக்கு போக முடியும் கொடி கட்டி வாழ முடியும் அந்த அளவுக்கு குரு உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்குறாருங்க வாழ்க்கையை கொடுக்குறார் பிரகாசமான வாழ்க்கைங்க எல்லாத்துக்கும் மேலே இந்த குரு அடித்தது ஜாக்பாட்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இருக்க போகுது ஆனா ஒரு சில விஷயங்களை மட்டும் கவனமா இருக்கணும் அதை மட்டும் குறித்து வச்சுக்கோங்க அது என்ன ஏதுங்கிறத தெளிவா பார்க்கலாமா திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து நான்காம் இடத்துல வந்து அமரக்கூடிய குருவினால இதுவரைக்கும் மூன்றாம் இடத்துல இருந்து பல விஷயங்களை முடக்கி வச்சிருந்தார் குரு பகவான் இப்போ அவர் நான்காம் இடத்துக்கு அடி எடுத்து வைக்கிறதுனால தடைகள் நீங்குதுங்க செயல்பாடுகள் வேகம் பிறக்கும் சகல வகைகள்லையுமே புதிய தொடர்புகளும் அவற்றால் ஆதாயங்களும் உண்டாகும் சில சவால்களில் போராடி வெற்றி பெறுவீங்க மனசு நமக்குள்ள அப்பப்ப இனம் புரியாத ஒரு வெறுமை வந்துதான் போகும் ஆனா அந்த வெறுமைங்கிறது நிக்காது நிலைக்காது உடனே மாறுதலான ஒரு விஷயம் நடக்குங்க சில நேரங்கள்ல வாழ்க்கை சளிப்பு வந்தாலும் அடுத்த நிமிஷமே அதை தட்டி விட்டுட்டு வேற மாதிரி வேகமாக செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க செலவுகள் தொடரும் தாயுடைய ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கோங்க உறவுக்காரங்க கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க கால அடிபடுறதுக்கு வாய்ப்பிருக்கு நீர் நெருப்பு மின்சாரம் இதெல்லாம் வந்து கவனமா கையாளுங்க சேமிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆனா இதே நேரத்துல வரவுக்கு குறைவு இருக்காது நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க உங்களை பத்தி விமர்சனங்கள் வரும் அதுக்கு வந்து காது கொடுத்து கேட்காதீங்க ஆமாம் ஆமாம் ஆயிரம் பேசுவாங்க அந்த பேசினவாயி உங்களை பாராட்டுங்க ஏன்னா நீங்கள் மனசாட்சிப்படி நடந்துக்கக்கூடிய நல்லவங்க சரிங்களா அதே போல் இரவு நேர பயணங்களை தவிர்த்துக்கோங்க வீடு மனை வாங்கிறது விற்கிறது இந்த மாதிரியான விஷயங்களை கவனமாக செயல்படுங்க ஏன் திரும்ப திரும்ப வந்து ஒரு சில விஷயங்களை வந்து கவனமாக இருங்க கவனமாக இருங்கன்னு சொல்கிறோம்னா மீன ராசி ஈஸியாக ஏமாறக்கூடிய ராசிங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னாவே போதுமே நல்லவங்க குவாலிஃபிகேஷன் தான் வந்து ஏமாறுறதுக்கு அற்புதமான ஒரு சர்டிஃபிகேட் இல்லையா ஸோ அதனால் கவனமா இருக்கட்டும் ஸோ குருவுடைய பார்வைக்கான பலன் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா குருவை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்தை பார்க்கறாருங்க பயணங்கள் இருக்கு அவற்றால் ஆதாயம் ஏற்படும் எல்லா வகையிலுமே செல்வாக்கு அதிகரிக்கும் அதே போல குருபகவான் பத்தாம் இடத்தை பார்க்குறார் உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டு நீங்க எதிர்பார்த்த பதவி சம்பள உயர்வு உரிய நேரத்தில் உங்களை வந்து சேரும் சிலருக்கு வேறு நிறுவனங்களில் புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும் அடுத்து பன்னெண்டாம் இடத்தையுமே குரு பார்க்குறார் மறைமுக பணவரவு இருக்கு எதிர்ப்புகளை தாண்டி முன்னேறுவீங்க எல்லா வகைகள்லையுமே வெற்றி அடைவீங்க யோகம் கூடி வரும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் யோகா பண்ணுங்க தியானம் பண்ணுங்க அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ஆதாரம் இல்லாமல் யாரையும் விமர்சிக்க வேணாம் அது தேவையில்லாத நமக்கே பேக் ஃபயர் ஆயிடுங்க நமக்கு நம்மளே வச்சுக்கிட்ட ஆப்பு மாதிரி ஆயிடும் சரிங்களா அடுத்து குருவுடைய நட்சத்திர சஞ்சாரம் உங்களுடைய பாக்கியாதிபதியுமான செவ்வாய் நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணம் செய்வதனால எல்லா வகைகள்லையுமே வெற்றி உண்டு வார்த்தைக்கு மரியாதை கூடுங்க அதிகார பதவியில உட்காருவீங்க குடும்பத்தில் சந்தோஷம் உண்டு அடுத்து ராகு பயணம் செய்யும் போது செலவுகள் அதிகமாகும் திடீர் பயணங்கள் உண்டு ஞாபக மறதியால் விலை உயர்ந்த பொருட்களை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு உஷாரா இருந்துக்கோங்க ரொம்ப முக்கியமான பொருட்களை அடிக்கடி வந்து செக் பண்ணி வச்சுக்கோங்க அடிக்கடி வந்து பயணங்கள் அந்த மாதிரி விலை உயர்ந்த பொருட்களை எடுத்துட்டு அதே போல் உங்களுடைய ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான குரு பகவான் அவருடைய நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது உங்களுக்கு எல்லா வகையிலையுமே முன்னேற்றம் இருக்கும் ஆளும் திறமை நிர்வாக திறமை அதிகமாகும் அழகு அறிவு கூடுங்க புதிய வேலை கிடைக்கும் வேலையில் இருக்கீங்களா பதவி உயர்வு கிடைக்கும் முன்னேற்றம் காண்பீங்க அதே போல குரு பகவான் ராசியில நடனம் பண்ணுறதுனால குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும் குழந்தை பாகியம் உண்டாகும் பண வரவு திருப்திகரமாக இருக்கும் அடுத்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கதியில இருக்கிறதுனால எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் வீபிகளுக்கெல்லாம் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க பேச்சில் கம்பீரம் பிறக்கும் இதுவே சொந்தமாக தொழில் செய்கிறோம் வியாபாரம் பார்க்குறோம் அப்படின்னாக்க மீனராசி ராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க லாபத்தை பெருக்குவீங்க வாடிக்கையாளர்கள் புதிய அணுகுமுறையை கையாண்டு புதிய வேலையாட்களை தொழில வந்து அமர்த்துவீங்க தொழில் ரகசியங்களை மட்டும் எப்பவுமே பாதுகாப்பா வச்சுக்கோங்க குறிப்பா கெமிக்கல் பர்னிச்சர் வகைகளால ஆதாயம் உண்டு இதோட கூட்டு தொழில் செய்யக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு பங்குதாரர்கள் எல்லாம் கொஞ்சம் முரண்படுவாங்க அவங்களை வந்து அனுசரிச்சு நடந்துக்கோங்க மத்தபடி எதுவும் பாதிப்பெல்லாம் வராது கூடாது அடுத்து உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை இருக்கும் உங்களுக்கு எதிராக சிலர் வந்து குற்றச்சாட்டுகளை வைப்பாங்க மேல் அதிகாரிகள் கிட்ட மனஸ்தாபலங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே போல பணியாளர்களுக்கு திடீர் இடமாற்றம் உண்டு இருந்தாலும் எல்லாமே சீக்கிரமாவே சாதகமான நிலைக்கு மாறிடும் சக ஊழியர்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க வீண் விவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே போல கணினி துறையில இருக்கவங்களுக்கு வேறு ஒரு நல்ல நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்புகள் அமையுங்க அதே போல உயர்கல்வி கத்துக்கணுங்கிற முயற்சியில இறங்கினீங்கன்னா அது உங்க எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லது அடுத்து கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு மூத்த கலைஞர்கள் கிட்ட ஆதரவு கிடைக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மட்டும் சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா எதிலும் வெற்றி ஒட்டுமொத்தமா இந்த குரு பயிற்சிங்கிறது உங்களுடைய தடைகளை தகர்த்தெறிந்து வெற்றி கணையை சுவைக்கிறதாங்க அமைஞ்சிருக்கு ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது என்னங்க குரு பகவான் மீன ராசிக்கு தரக்கூடிய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோங்க அதே போல எந்தெந்த விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணும் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம் இப்போ இதிலேயே கூடுதலா மீனராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே குரு எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போறார் பொதுவா மீனராசிக்காரங்க யாரு என்னன்னு தெரியுமாங்க மனதளவில் கூட யாருக்குமே தீங்கு நினைக்காதவங்க தான் இந்த மீனராசி ஆனா இவங்களுக்கு தீங்கு நினைக்காத ஒரு ஜீவனை கூட பார்க்க முடியாது இதில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் உங்க முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் குரு உங்களுக்கு துணை நிக்கிறார் இனி வந்து படிப்புல முன்னேற்றம் பட்டம் பதவி எல்லாமே உங்களுக்கு பெருமையை சேர்க்கும் பூர்வீக சொத்துக்கள் இருக்க கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறார் உறவுக்காரர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரித்து வைக்கிறார் இந்த காலங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய யோகமான காலமா அமைய போகுது நினைச்சது எல்லாமே நடக்கும் கடந்த கால நெருக்கடிகள் விலகும் தொழில முன்னேற போறீங்க வருமானத்துல நெருக்கடிகள் விலகுது குழந்தை பெரு கிடைக்கப் போகுதுங்க பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது பிள்ளைகளால் பெருமைகள் உண்டாகுது தொழில முன்னேற்றம் எதிர்பார்த்த வருமானம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலையும் சுபிக்ஷத்தையும் கொடுக்கிறார் அட என்னடா இது நம்ம வாழ்க்கை இந்த அளவுக்கு சிறப்பா இருக்குன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு நெருக்கடிகள் விலகுது செல்வாக்கு உயர்ந்து புதுசா இடம் வாங்குவீங்க வீடு வாங்குவீங்க வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வசதிகள் எல்லாமே பெருகுது முயற்சிகள் வெற்றியாக மாறுது பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும் வியாபாரம் முன்னேற்றம் பெறுவீங்க வரவு அதிகமாகுது குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் முடிவுக்கு வருது நீண்ட நாள் கனவுகள் நனவாகுது அரசியல்வாதிகளுக்கெல்லாம் செல்வாக்கு உயருது உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகுது திருமண ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி எல்லாமே மனசு போலவே வரன் அமையுங்க பொன் பொருள் சேரும் ஆல்ரெடி திருமணமாகி மறுமணத்துக்கு வரன் பார்த்தா கூட நல்ல வரன் அமையும் உடல் பாதிப்புகள் விலகும் உங்களுக்கு எதிராக சிலர் மேற்கொண்ட முயற்சிகள் எல்லாமே தோல்வி அடையும் மறைந்திருந்த செல்வாக்கு வெளிப்பட போகுது துணிச்சலாக செயல்பட போறீங்க தொழில முன்னேற்றம் அடைய போறீங்க பணியிடங்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குதுங்க புதிய தொழில் தொடங்குற முயற்சிகள் வெற்றி கிடைக்கும் வேலைக்காக நீங்க மேற்கொண்ட முயற்சிகள் எல்லாமே நிறைவேற போகுது குடும்பத்துல செலவு அதிகரிச்சாலும் அது சுப செலவுகளாக மட்டுமே வந்து சேரும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய மட்டுமே இருக்கும் வீடு மனை வாகனம் வாங்குவீங்க கையிருப்பு அதிகமாகும் சிலர் வந்து செல்வாக்கை காட்ட நினைச்சு கொஞ்சம் செலவுகளும் செய்வீங்க இதை தாண்டி பொதுவா சொல்லுனா குரு பகவானுடன் சேர்ந்து சூரிய பகவான் செவ்வாய் பகவானுடைய சஞ்சார யோகமான பலன்களை கொடுக்குதுங்க கனவை நனவாக்கி கொடுக்கறாங்க விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்குறாங்க குடும்பம் தொழில் வேலையில் முன்னேற்றத்தை கொடுக்கறாங்க பணப்புழக்கம் அதிகமாகுது அடுத்து தொழில் ரீதியா இருந்த தடைகள் விலகுது முடங்கி கிடந்த தொழில வளர்ச்சி பெறும் இயந்திர தொழில் வாகன உற்பத்தி ஆட்டோமொபைல் ஸ்பேட்ஃபாட்ஸ் ஃபேக்ட்ரி டிராவல்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் எலக்ட்ரிக்கல்ஸ் கம்ப்யூட்டர் எக்ஸ்போர்ட் ஃபைனான்ஸ் ஆன்லைன் வர்த்தகம் ஜுவல்லரி வேளாண்மை இதோட வேளாண்மை சார்ந்த பொருட்கள் ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் இது போன்ற தொழில்களில் பல மடங்கு லாபம் கிடைக்கும் பட் தொழில் ரீதியாகவே நல்ல வளர்ச்சி இருக்கும் அடுத்த பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ கூலி வேலை செய்தாலும் சரி அரசு பணியில் இருக்கவங்களுக்கு நெருக்கடிகள் விலகுது மேல் அதிகாரிகளுக்கு ஆதரவு உண்டாகுது எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் தனியார் வேலை பார்த்தீங்கன்னாக்க நெருக்கடிகள் மறையுது நிர்வாகத்துக்கிட்ட மதிப்பு மரியாதையும் அதிகமாகுது எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும் ஊதிய உயர்வு கிடைக்கும் கூலி வேலை செய்கிறீங்களா நல்ல வருமானத்துக்கு உயர்வு இருக்குங்க அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குருபகவானுடைய சஞ்சாரமும் பார்வையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நினச்சது நடக்கும் படிப்பு வேலை திருமணம் இது போன்ற கனவுகள் நனவாகுது கணவர் கிட்டே அன்பு அதிகமாகுது அதே போல கணவரை இழந்தவங்களுக்கு மறுமணம் நடக்கும் குடும்பத்தில் மரியாதை அதிகமாகுதுங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் நெருக்கடிகள் மறையுது எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்குது கல்வியை வரைக்கும் படிப்பில் இருந்த தடைகள் விலகுது படிப்பின் மீது அக்கறை அதிகமாகுது ஏற்று நடந்துக்க போறீங்க மாணவர்களை வரைக்கும் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும் இதுவே அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணீங்கனாக்க அந்த கனவுமே நனவாகுங்க உயர்கல்வி கனவுகள் எல்லாமே இப்ப நடக்க போகுது உடல்நிலையை வரைக்கும் உடல்நிலையில ஏற்பட்ட சங்கடங்கள் விலகுது தொடர்ந்து மருத்துவ சிகிச்சை எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியமா குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை நெருக்கடி எல்லாமே மறையுது தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை அதிகமாகுது பிள்ளையுடைய அக்கறை கூடுது வீடு வாகனம் இது போன்ற கனவுகள் நனவாகுது சமுதாயத்தில் அந்தஸ்து உயர்ந்து சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் வீட்டில் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகுது உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஆலங்குடி குரு பகவானை குடும்பத்தோடு போயிட்டு முறை அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சு அனுபவிச்சுட்டு நன்மைகள் மட்டுமே உண்டாகும் அடுத்ததான் உத்திரட்டாதி நட்சத்திரம் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்தாலும் சரிங்க வெற்றி தான் எங்கும் வெற்றி எதிலும் வெற்றின்னு சொல்லி முடிக்கலாம் இதை தாண்டி முதல் விஷயங்க உங்களுடைய ஆயுள் பலம் கூடுது நோய்கள் மறைந்து அவமானத்தோடு வாழ்ந்துட்டு வந்த நீங்க இன்னைக்கு தலை நிமிர்ந்து வாழ போறீங்க நீங்க தொட்டது எல்லாமே வெற்றியாக மாறப்போகுது வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் தொழிலையும் சரி குடும்பத்திலையும் சரி நிலையை வந்து உயர்வா பார்க்க போறீங்க அனைத்து பிரச்சனைகளையுமே சமாளிக்கக்கூடிய சக்தி உண்டாகுது முடங்கி இந்த தொழில முன்னேற்றம் உண்டாகுது பணியாளர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க அடங்கி ஆளக்கூடிய நிலைக்கு நீங்க உயர போறீங்க சிலருக்கு நல்ல வேலை கிடைக்கும் தொழிலை வளர்ச்சி அடை போறீங்க திறமைகள் வெளிப்படும் செயல்பாட்டிலும் சரி வேகம் விவேகம் நிறைந்திருக்கும் மனசுல குழப்பங்கள் தீர்ந்து தெளிவான நிலை உண்டாகுது வருமானம் பல வழிகளில் வந்து சேரும் பொது வாழ்க்கையில ஈடுபட்டு புகழ் உண்டாகப் போகுது வாழ்க்கை தரம் உயரப் போகுது தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகப் போகுது கருத்து வேறுபாடில் பிரிஞ்சு போன தம்பதிகள் கூட திரும்பவும் சேர்வதற்கான வாய்ப்பு சுப விரயம் ஏற்படும் சேமிப்பை தக்க வைத்து சூப்பராக இருக்க போறீங்க வீடு வாங்குவீங்க வண்டி வாகனம் வாங்குவீங்க வசதி வாய்ப்புகள் பெருகுது அதே போல் இனி உங்க வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே சுப நிகழ்வுகளாக மட்டுமே நடக்க போகுது சிலர் வந்து வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொள்வீங்க காணாமல் போன பொருள் வந்து திரும்ப கிடைக்கும் கைவிட்டு போன சொத்துக்கள் கூட மீண்டும் கைவசமாகும் அதே போல் கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேருமே சொல்லிவிட்டு பிரிஞ்சிருப்பாங்கள்ல அது எல்லாருமே இப்போ ஒன்று சேரக்கூடிய காலம் வந்து அமைதுங்க மகிழ்ச்சியா வாழக்கூடிய நிலை உண்டாகுது மனசில் குழப்பம் தீருது நிம்மதியான உறக்கம் வருதுங்க இதை தாண்டி பொதுப்படியாக சொல்லுனாக்க குருவுடைய பார்வையினால உங்கள் செல்வாக்கு உயருது குடும்பம் தொழில் வேலையில் முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க மனசில் இந்த குழப்பங்கள் விலகி குறிப்பாக குழப்பங்கள் தாங்க மீனராசிக்கு பெரும் பிரச்சனையை கொடுத்துது அது இப்போ சரியாகுது பட் தொழில் ரீதியாக ஜீவனஸ்தானத்தில் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால தொழில முன்னேற்றம் அடைவீங்க முயற்சிக்கேற்ற ஆதாயம் உண்டாகுது நிதி நிறுவனம் ஃபேக்ட்ரி வா உற்பத்தி ஆட்டோமொபைல்ஸ் பார்ட்ஸ் டிராவல்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் எலக்ட்ரிகல்ஸ் கம்ப்யூட்டர் எக்ஸ்போர்ட்ஸ் ஹார்ட்வேர்ஸ் ஜுவல்லரி ரியல் எஸ்டேட் பதிப்பகம் அச்சகம் கல்வி சார்ந்த தொழில்கள் ஆன்லைன் வர்த்தகம் எல்லாத்துலேயுமே முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் அரசு வேலையில் இருக்கீங்களா உங்களுடைய நிலையில் உயர்வு வேலையிலிருந்து வந்த வழக்குகள் நெருக்கடிகள் முடிவுக்கு வருது ஆண்களாக இருந்தாலும் சரிங்க பெண்களாக இருந்தாலும் சரி தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்களா புதிய நம்பிக்கை உண்டாகும் கூலி வேலை செய்தாலும் சரிங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் மதிப்பு உயர்வு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் சிலர் வந்து பார்க்கக்கூடிய

வாங்கக்கூடிய யோகம் இருக்கு பொன் பொருள் சேர்ந்து அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்பின் மீது ஆர்வம் அதிகமாகுதுங்க டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்பீங்க பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும் உற்சாகமா செயல்பட போறீங்க பொது தேர்வு போட்டி தேர்வுகள்ல எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும் மேற்கல்வி முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும் அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் குருவை பொறுத்த வரைக்கும் படுத்தப்பட்டு இருந்தவர்கள் கூட எழுந்து நடமாட வைக்கிறார் உடல் பாதிப்புகள் விலகுது ஆரோக்கியம் மேம்படுது அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய பார்வையினால கேதுவால குடும்பத்தில் நிம்மதி உண்டாகுது குரு பகவானுடைய பார்வைங்கிறது விரைய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகமாகும் உடல்நிலை சீராகும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் புதுசாக சொத்து சேரும் பிள்ளைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும் சில வந்து புதுசாக வீடு கட்டி பால் காய்ச்சுவீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க மகாலிங்கேஸ்வரரை அணுதினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கையில் வளம் கொடுக்கும் நன்மைகள் உண்டாகும் அடுத்து ரேவதி நட்சத்திரம் ரொம்ப பிஸியாக இருக்க போறீங்க பிஸ்னஸ்லாம் டாப்பாக இருக்கப்போகுதுங்க தொட்டது எல்லாமே பொண்ணா மாறுது அதாவது ஒட்டுமொத்தமாக குருவுடைய பார்வையினால் சிறப்பாக இருக்க போறீங்க தொழிலில் அமோக வளர்ச்சி அடைய போறீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி மீண்டும் செல்வ செழிப்போட பணியில் அமர்த்தப்பட போகிறீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும் இடமாற்றம் கிடைக்கும் இதுவரைக்கும் பட்ட சங்கடம் அவமானம் எல்லாமே இல்லாமல் போகும் உங்களை வாட்டி வதைத்து வந்த நோய்கள் குணமாகப் போகும் போகுது நீங்க நினச்சது ஒவ்வொன்னா வேலையிலும் சரி குடும்பத்திலும் சரி எல்லாமே நினைச்சதை விட பல மடங்கு சிறப்பாக நடக்க போகுது உங்க திறமையை வந்துட்டு வெளிகாட்டி லாபத்தை காண போறீங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு மன மாலை ஏறும் தொழில் வியாபாரம் வேலைக்காக இருக்கிற இடத்தை விட்டுட்டு வேற இடத்துக்கு ஊடி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆனா அந்த வாய்ப்புங்கிறது உங்களுக்கு தான் இருக்கும் புதுசா இடம் வாங்குவீங்க வீடு வாங்குவீங்க நீண்ட நாள் கனவுகள் நனவாகுது நிம்மதியான உறக்கம் வரும் மனசுல சந்தோஷம் இருக்கும் பூர்வீக சொத்து விவகாரங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் சிலர் பூர்வீக இடத்த இடத்துல வீடு கட்டி குடியேறுவீங்க தடைப்பட்ட முயற்சிகள் வெற்றி பெறுது வியாபாரத்துல லாபம் உண்டாகுது வருமானம் அதிகமாகுது இருட்டில இருந்து உங்க வாழ்க்கைங்கிறது வெளிச்சத்துக்கு வந்தது மாதிரி உங்க நிலையில மாற்றம் வரும் இதை தாண்டி பொதுப்படியா சொல்லணும்னாக்க இந்த நேரத்துல சூரியனும் சரி செவ்வாயும் சரி குருவுடைய சஞ்சார் நிலையில சாதகமா பயன்படுத்தி உங்களுக்கு வந்து யோகமான பலன்களை கொடுக்கறாங்க தனிப்பட்ட வேலைகளை நடத்தி வைக்கிறாங்க பொருளாதாரம் சீராகும் பழைய கடன்களை அடைப்பீங்க புதிய சொத்து சேரும் அடுத்து தொழில் ரீதியா எந்த ஒரு விஷயத்தையுமே தனித்துவமா செய்து தொழில வந்துட்டு முத்திரையை பதிக்க போறீங்க தொழில அக்கறை அதிகமாகுது பிசினஸ்ல வந்து வர போறீங்க சில வந்து புதிய தொழில் தொடங்குவீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும் ஷேர் மார்க்கெட் நிதி நிறுவனம் ஜுவல்லரி எக்ஸ்போர்ட் கல்வி ஸ்தாபனம் ஆன்மீக பொருட்கள் ஸ்டேஷ்னரி ஆன்லைன் வர்த்தகம் பதிப்பகம் தொலைக்காட்சி யூடியூப் ஸ்பேர் பார்ட்ஸ் கல்வி சார்ந்த பொருட்கள் ஃபேக்ட்ரி வேளாண்மை வேளாண்மை சார்ந்த பொருட்கள் ஒப்பந்த தொழில்கள் எல்லாமே வளர்ச்சி தொழில் ரீதியாவே நல்ல வளர்ச்சி இருக்கும் அடுத்ததாக பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ இல்லை கூலி வேலை செய்தாலும் சரிங்க தொழில் ஸ்தானம் பலம் அடைவதனால பணியிடங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகுது சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாய் இருப்பாங்க நிர்வாகம் உங்களை வந்து மதிச்சு நீங்க எதிர்பார்த்த சலுகை ஊதியத்துக்கு வழங்க போகுதுங்க அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைக்க போகுது செல்வாக்கு அதிகமாக போகுது அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் என்னடா வாழ்க்கையின் வாழ்ந்துச்சு உங்களுக்கு இந்த காலம்ங்கிறது யோகமான காலம் நினைச்சது எல்லாமே நடக்க போகுது உடலில் இருந்த பாதிப்புகள் விலகுது மனசுல மகிழ்ச்சி அதிகமாகுது குடும்பத்தில் நிம்மதி உண்டாகுது தொல்லைகள் தந்த உறவுக்காரங்க விலகி போவாங்க படிப்பு வேலை திருமணம் இது போன்ற கனவுகள் நனவாகுது வாழ்க்கை துணை கிட்ட இணக்கம் ஏற்படுது வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் இந்த நெருக்கடிகள் விலகுது சுயதொழில் செய்யறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் குருடைய சஞ்சாரத்தினால படிப்பில் இருந்த தடைகள் விலகுது உங்களுடைய திறமைகள் வெளிப்படும் பொது தேர்வு போட்டி தேர்வுகளை எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும் கல்லூரி கனவுகள் எல்லாமே நனவாகும் அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் போகாத ஹாஸ்பிட்டல்ல பார்க்காத வைத்தியம் இல்லைன்னா விற்த்தியில இருந்து இருப்பீங்க எல்லாமே சரியாகுதுங்க உடல் பாதிப்புகள் எல்லாமே குணமாகுது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நெருக்கடி நிலையிலிருந்து வந்து விடுதலை அடைய போறீங்க இருட்டிருந்து வெளிச்சத்துக்கு வந்த மாதிரி உங்களுடைய குடும்ப நிலையை மாறப்போகுது கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் முடிவு போடுறது ஒற்றுமை அதிகமாகுது புதுசாக இடம் வாங்குவீங்க வீடு வாங்குவீங்க வாகனம் வாங்குவீங்க அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் உறவுக்காரங்க மத்தியில் குடும்பத்துடைய அந்தஸ்து உயிரும் பிள்ளைகளுடைய நலன் எல்லாம் அக்கறை கூடும் சுப நிகழ்ச்சி நடக்கும் இது எல்லாத்துக்கும் மேலே குடும்பத்துக்காக நீண்ட நாளாக ஒரு கனவு வச்சிருந்தீங்களா அந்த நீண்ட நாள் கனவுகள் இப்போ நனவாக போகுது உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் லக்ஷ்மி நாராயணரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகும் ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் நட்சத்திர பலன்கள் பரிகாரங்கள் எல்லாமே நம்மளுடைய மீனராசிக்கு குரு பகவானை பொறுத்த வரைக்கும் குருவிற்கே செல்ல பிள்ளை மாதிரி அப்பாவி புள்ளப்பா அதுக்கு நான் தான் துணை தொணை இருக்கணுங்கிற மாதிரி உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறாருங்க இது எல்லாமே நிலச்சு நிற்கணும்னா உங்களுக்கு நீங்க செய்ய வேண்டிய ஆலய பரிகாரம் தேனி மாவட்டம் குச்சனூரில் வடக்கு திசை நோக்கி யானை வாகனத்துடன் அருள்பாலிக்கும் குரு பகவானை வியாழக்கிழமை செஞ்சு குடும்பத்தோட வழிபட்டுவாங்க அதே போல பார்வை அற்றவங்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி நீடித்த நிலைத்த செல்வம் செல்வாக்கு பேரு புகழோட நீடோடி வாழ அந்த குரு பகவான் துணை வருவாருங்க வாழ்த்துக்கள்ங்க நன்றி வணக்கம்